வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி jokes தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். 3, 2, 1. ஃபர்ஸ்ட் கடி Joke.
ஷின்சான், உனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்தே இந்த சோப்பு தாண்டா நீ குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ற.
என்னப்பா இவ்வளோ பொய் சொல்றீங்க? அதெல்லாம் இல்லவே இல்லை. இது கரைஞ்சதுன்னு வேற புது சோப்பு வாங்கிடுவோம்ல.
போன கடிஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைப்பான், அவன் யாருன்னு. அதுக்கான ஆன்சர் மேளம்.
ரெண்டாவது கடி Joke. அப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
உனக்கு இந்த வயசுல என்னடா அவ்வளோ பெரிய கஷ்டம்?
ஆனா அதையுமே நான் மேனேஜ் பண்ணிப்பேன்ப்பா.
எப்படிடா?
எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் உங்க பாட்டை ஒரு தடவை கண்டிப்பா கேட்பேன்ப்பா.
அப்படியாடா?
பின்ன அந்த கஷ்டத்துல என்னோட சின்ன கஷ்டம் ஒன்றும் பெருசா தெரியாதுல்ல, அப்படிதான்.
நம்ம கடிஜோக் வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
மூணாவது கடிஜோக்கு.
மிக்சி, இன்னைக்கு ஹோட்டலில் சரியான சம்பவம்.
அப்படியா, என்ன நடந்துச்சு ஹாரி?
ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பார்க்குறேன், கையில் காசே இல்லை.
ஐயோ, அப்புறம் என்ன பண்ணீங்க?
அப்புறம் என்ன, பாக்கெட்லேருந்து காசு எடுத்து கொடுத்தேன், காசு எடுத்து கொடுத்தேன்.
நாலாவது கடிஜோக் போகிறதுக்கு முன்னாடி
Mic 1, mic 2, mic 3.
வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க.
நாலாவது கடிஜோக்கு.
ஹே ஷின்சான், எனக்கு கோபம் கோபமாக வருதுடா, நான் அதுக்கப்புறம் உன்னை அடிச்சிருவேன்.
அப்படியா? உனக்கு கோவம் வந்தா நீ அடிப்பியா? நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அழுதுருவேன்டா.
ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கான ஆன்சரையும் நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுவேன்.
வேற யாரும் கிடைக்கலையாடா?
கொஸ்டினை பார்த்துட்டு ஆன்சரை பார்க்குறதுக்கு முன்னாடியே ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ விடுகதை கேட்குறேன். யாரும் ஏற முடியாத மரம், கிளைகள் இல்லாத மரம், அது என்ன?
1, 2, 3.
அதுக்கான ஆன்சர் வாழை மரம். இப்போ எல்லோரும் ஓட்டெல்லாம் போட்டோங்கிறதுனால அது சம்மந்தமான ஒரு கடிஜோக்கு.
அஞ்சாவது கடிஜோக்கு.
என்ன ஹாரி, உங்க ஒய்ஃப் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
நான் யாருக்கு ஓட்டு போடுவேனோ அவங்களுக்கு தான்.
சரி, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அதை இன்னும் என்னோட ஒய்ஃப் முடிவு பண்ணலையே காவா குச்சி.
ஆறாவது கடி ஜோக்கு. அப்பா அப்பா, நீங்க எதுக்கு சாப்பாடுல கோந்த போட்டு கலக்குறீங்க?
அடே ஷின்சான் ஷின்சான், அப்போதாண்டா உங்க அம்மா செஞ்ச சாப்பாடு என் உடம்புலயே ஒட்டுது.
ஏழாவது கடிச்சோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விடுகதை கேட்குறேன். அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான், அவன் யார்? அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.
ஏழாவது கடி ஜோக்கு. அண்ணா அண்ணா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஓவரா படிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம் ஹீமாவரி, அண்ணனுக்கு நாளைக்கு டெஸ்ட் இருக்கு.
டெஸ்டா? அதுக்கு எதுக்கு பிளட் சம்பந்தமான புக்கெல்லாம் விழுந்து விழுந்து படிக்கிற?
இது கூட தெரியாதா? நாளைக்கு அண்ணனுக்கு பிளட் டெஸ்ட்டு.
ஷின்சான் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டும், டோரிமான் பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும் கமெண்ட்ல போட்டு விடுங்க. எட்டாவது கடி ஜோக்கு.
ஏ பசிக்குது, சாப்பிடலாமாடா?
சாப்பிடலாம்.
டேய் எதுக்குடா ஃபேன் ஆஃப் பண்ண?
எங்க அப்பா தாண்டா சொல்லியிருக்காரு, வியர்வை சிந்தி சாப்பிடணும்னு.
உங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டோட நேம் என்னன்னு சொல்லுங்கள்.
ஒன்பதாவது கடி ஜோக்கு.
சார் சார் என்ன சார் கார் டேங்கை ஓப்பன் பண்ணிட்டு சிரிக்கிறீங்க?
அட உங்களுக்கு விஷயமே தெரியாதா? மனசு விட்டு சிரிச்சா ஆயுள் கூடும்னு சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
லாஸ்ட் 10வது கடி ஜோக்கு. அடடா ஹீமாவரி, அண்ணன் ஸ்கூல் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே ஆள் அடையாளமே தெரியலையே.
இன்னும் அவ சின்ன பிள்ளையாதான் வளர்ந்துட்டே இருக்காள்ல.
எம்மா எம்மா, அவளை ஆளையே காணோம். என்னோட பொம்மையை எடுத்துக்கிட்டானா?
இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.